அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, சில கோவில்கள் சிறந்த பரிகார தலமாக இருக்கும். இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா அந்த பூமி தாயே லிங்கத்தை உருவாக்கி வழிபட்ட தலம்னு சொல்லலாம். இந்த தலத்துல சென்று வழிபட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஒரு தலைமுறை சாபத்தையும் நீக்கிடுங்க. நிலம் சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடுங்க. இந்த ஆலயம் எங்க அமைந்திருக்கு, இந்த ஆலயத்தை வழிபடுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்னன்னு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா பூமி தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு சிறந்த பரிகார தலமாக இருக்குதுங்க. இந்த தலம் எங்க அமைந்திருக்குன்னா மண்ணச்சநல்லூர்னு இருக்கக்கூடிய ஊர்ல பூமிநாத சுவாமி திருக்கோயில் அமைந்திருக்குங்க. திருச்சி மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூர் அமைந்துள்ள இந்த தலம் பார்த்தீங்கன்னா அறம்பலத்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயில்னு சொல்லுவாங்க. பூமி சம்பந்தமான அனைத்து வித குறைபாடுகள்ல இருந்து தோஷங்கள் இருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பரிகார தலம் தாங்க இது. நீங்க இந்த ஆலயத்திற்கு எப்படி செல்லலாம்னா திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. அரிசி அரவை அலைகளுக்கு பிரசித்தி பெற்ற ஊர் தாங்க இது. கொள்ளிட ஆற்றுல வெற வெள்ளம் ஏற்பட்ட போது இந்த பகுதி மண்ணை கொண்டு சென்று அணைப்பு ஏற்படுத்தியதால் இந்த ஊருக்கு மண் அணைத்தா நல்லூர்னு இருந்திருக்கு. பின்னாலதான் இது மண்ணச்சநல்லூர்னு மாறியதாகவும் சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடோ மனையோ நிலமோ எந்தவித பிரச்சனை இல்லாம அமைய வீடு கட்டக்கூடிய யோகமும் ஏற்படுத்தி தருங்க இந்த ஆலயத்துல சென்று வழிபட்டா. வீட்டு எண் யோகம், வீடு மனை நிலன்னு விற்கக்கூடிய யோகன்னு, பூமி தோஷம், பில்லி சூன்யம், ஏவல் ஏந்திரம் தந்திரம் மந்திரம்னு தோஷம், தென்மூலை உயரம் வடமூலை உயரன்னு, சொத்து பாக பிரச்சனை, ஜென்ம சாப தோஷன்னு, வாஸ்து தோஷன்னு எந்தவித குறைபாடுகள் இருந்தாலும் பதினாறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையக்கூடிய ஒரு தலம் தாங்க இது. இந்த பதினாறு வகையான தோஷங்களை இருந்து இந்த திருக்கோவிலை வந்து வழிபட்டா நீங்குன்னு மாமுனிவர்னு சொல்லக்கூடிய அகத்தியர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஓலைச்சுவடியில குறிப்பிட்டிருக்காரு. அதுவும் இந்த கோவில்ல நீங்க பார்க்கலாம். இங்கு தோஷங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக நீக்கி யோகமான வீடு மனை நிலம் அமைய திருச்சி மாவட்ட மணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய இந்த அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயில மண் வழிபாட்டு முறை செய்யப்படுதுங்க. சுவாமி அம்மனை வழிபட்டீங்கன்னா பலன்கள் அனைத்தும் நீங்க பெறலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலை தொடர்ந்து வழிபட்டீங்கன்னா இருபத்தி ஒரு தலைமுறைகளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான சாபங்களும் நீங்கும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்குதுங்க. லிங்க திருமேனியில பூமிநாத சுவாமி கிழக்கு நோக்கி இங்கு அருள்பாலிக்கிறாரு. பூமி வாஸ்து சம்பந்தமான பதினாறு விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இந்த சுவாமி அமைந்திருக்கு. இந்த தோஷங்களை நீக்க சில வரைமுறைகள் இந்த கோவில்ல கடைபிடிக்கிறாங்க. அந்த வரைமுறை என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். பத்திரதாரர்களோ ரத்தம் சம்பந்த உடையவங்க தான் தாங்கள் வாங்க விற்க விரும்பக்கூடிய வீடு, நிலம், மனை உள்ள இடத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதாவது ஈசானிய சனின்னு சொல்லக்கூடிய மூலையிலிருந்து மூன்று கைப்பிடி அளவு மண்ணை புது மஞ்சள் துணியில மூடி எடுத்து வரணும். அந்த மண் முடிப்பை பார்த்தீங்கன்னா மணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோயிலுக்கு எடுத்து வந்து ஒரு தேங்காய், இரண்டு வாழைப்பழன்னு, இரண்டு மாலைகள், வெற்றிலை பாக்கு தட்சணையோடு சுவாமிக்கு நீங்க அர்ச்சனை செய்யணுங்க. படைத்து வழிபடணும். மண்ணையும் மனதையும் இறைவனிடம் ஒப்படைத்திடுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிட பிரார்த்தனையும் மனதார நீங்க இந்த லிங்க திருமேனியிடம் வேண்டிக்கோங்க. திருக்கோயில பார்த்தீங்கன்னா குலக்காலல் அர்ச்சனை செய்யப்பட்ட பின்னர் நீங்க பிரகாரத்தை வலம் வந்து கொடுக்கக்கூடிய மண்ணை தலை விருட்சம்னு சொல்லக்கூடிய வில்வ மரத்தடியில குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு இட்டுடுங்க. இரண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா நீங்க பிரகாரத்தை வலம் வந்து தலை விருட்சமான வன்னி மரத்தடியில குலதெய்வத்தை வணங்கிட்டு உங்க வேண்டுதலை மனதுக்குள்ள கூறி வன்னி மரத்தடியே மண்ணில ஒரு கைப்பிடி எடுத்து புது மஞ்சள் துணியில முடித்து வச்சுக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக பிரகார வலம் வரும் நேரத்துல முதல் முறை கோயில் பிரகாரத்தை வலம் வரும்போது பிரம்மா, இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா விஷ்ணு, மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா சிவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்திடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கு அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களை நீங்க ஒன்பது முறை வலம் வந்துட்டு கம்பத்தடியில இருக்கக்கூடிய வணங்கி வன்னி மரத்தடியிலிருந்து எடுத்த மண் முடிப்போடு வீட்டுக்கு சென்று பூஜை அறையில வச்சிடுங்க. இந்த மண் முடிப்பை நீங்க பார்த்தீங்கன்னா புதன் இல்லைன்னா குரு ஓரையில வீட்டுல மனையின் நிலத்தின் வடகிழக்கு மூலையில பூமியில போட்டுட்டு சூடமேற்றி வழிபடுங்க. அந்த புது மஞ்சள் துணியில பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து முடி போட்டு பூஜை அறையில மீண்டும் வச்சிடுங்க. தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேறிய உடனே பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து நாணயம் உள்ள மஞ்சள் துணி முடிப்போடு அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனுறை பூமிநாத சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து முடிப்பையே காணிக்கையாக செலுத்திடுங்க. குறைந்தது மூணு மாதங்கள் முதல் ஐந்து மாதங்களுக்குள்ள பூமி சம்பந்தமான தோஷங்கள் இருந்தா நீங்கிடும். தாங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கை கொடுங்க. இது இந்த கோவில்ல மண் வழிபாட்டு முறையினால பெற்ற பலனால் பலனும் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறைங்க.
மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மேலும் இந்த ஒரு ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் மனை வீடு இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்கள் பிரார்த்தனை நிறைவேற வேண்டுன்னு பூமிக்கே நாதனாக இருக்கக்கூடிய விளங்கக்கூடியவனே என்னுடைய பிரார்த்தனையை மனதில் உள்ளதை மலையாக சாத்திட்டேன் என சொல்லிட்டு மூன்று அமாவாசை தினங்களிலே பிறந்த மூணு கிழமைகளோ மூன்று பௌர்ணமிகளோ இல்லைன்னா மூன்று தேதிகளில் வந்து வழிபடுங்க. இந்த நாளை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா இரண்டு தேங்காய், இரண்டு வாழைப்பழம்னு, இரண்டு மாலைன்னு வெற்றிலை பாக்கோடு மனதில் ஆசையை மாலையாக தொடுத்து கொண்டு சுவாமிக்கு நீங்கள் அர்ச்சனை செய்து கோயில் பிரகாரத்தை பார்த்தீங்கன்னா பதினாறு முறை வலம் வந்து வழிபடுங்க. தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறியவுடன் பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாளுக்கு எட்டு விதமான அபிஷேகங்களை செய்து வழிபடுங்க. மேலும் பத்து பேருக்கு அன்னதானமும் செய்திடுங்க. கோயிலில் மகா மண்டபத்தில் நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா வலதுபுறத்தில் தனி சன்னதியில் அறம்பலத்த நாயகி தர்மவர்தினி தென் திசை நோக்கி அருள்பாலிப்பா. இந்த அன்னையின் முன்பு மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஆறு மணி முப்பது நிமிடம் தொடங்கி எட்டு மணி வரை இங்கு சன்னதி முன்னாடியே பார்த்தீங்கன்னா எட்டு குத்து விளக்குகளுடன் நடைபெறக்கூடிய லலிதா சகஸ்ர நாமத்தில் பங்கேற்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு முறை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டாலே அவங்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறக்கூடியதாக சொல்லப்படுது. அதனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைனால இங்கு பெண்களுடைய வழிபாடு அதிக அளவில் இருக்குதுங்க. இங்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியத்திற்காகவும் குழந்தை பேரு உண்டாவதற்காகவும் பல பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து வழிபடுறாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்குதுங்க. ராஜகோபுரத்தை கடந்தீங்கன்னா கொடிமர விநாயகரும் நத்திய பெருமாளும் காட்சியளிப்பாங்க. தொடர்ந்து கொடிமரம் பலிபீடமும் அமைந்திருக்கு. இங்கு கொடிமரத்துல வடகிழக்கு மூலையில பார்த்தீங்கன்னா நவகிரகமும் இருக்குதுங்க. இங்கு சூரியன் நடுநாயகனாக அருள்பாலிப்பாரு. மற்ற கிரகங்கள் சூரியனை பார்த்த நிலையில தாங்க இருக்கும். மகா மண்டப நுழைவாயில இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா விநாயகரும் வலதுபுறத்துல முருகனும் காட்சியளிக்கிறாங்க. இதை தாண்டி உள்ளே போனீங்கன்னா வலதுபுறத்துல அறமலத்த நாயகியும் மகா மண்டபத்துல கிழக்கு திசையில கால பைரவரும் சந்திரனும் நுழைவாயில அமைந்திருக்காங்க. மற்ற திருக்கோவில்கள் போல இந்த கோவில்ல தல விருட்சம் இருக்காது. ஏன்னா இது ரொம்பவே மாறுபட்டு தாங்க இருக்குது. வில்வ வன்னிமரங்கள் இங்கு தல விருட்சமாக அமைந்திருக்கு. இங்கு நடத்தக்கூடிய பூமி சம்பந்தமான தோஷங்களை நீக்குவதற்கு இங்க மண் வழிபாட்டு முறையில தல விருட்சம் முக்கியமான ஒரு இடத்தை பெறுதுங்க. கோவில்ல மார்கழி மாதத்துல நடத்தக்கூடிய மகா ருத்ரா யுகத்தின் போது பயன்படுத்தக்கூடிய மூலிகையும் தானியங்களும் சாம்பல் இங்கு தான் கொட்டப்படுதான். மேலும் இங்க இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு தனி சிறப்பு. ஏன்னா இந்த ஆலயத்துல அனைத்து கிரகங்களும் பார்த்தீங்கன்னா சூரியனை பார்த்தவாறு அமைந்திருக்கு. சூரிய பகவான் சனியை பார்த்தவாறு இருக்கிறாரு. ராகு கேது கிரகங்கள் முழு உருவ அமைப்போடு இங்கு காட்சியளிக்குதுங்க. மற்ற கிரகங்களை காட்டிலும் இங்கு சனி பகவான் சற்று உயரத்தோடு எழுந்தருளி பொங்கு சனீஸ்வரராக காட்சி கொடுப்பாரு. செவ்வாய் பகவான் கையில கதாயுத்தத்தோடு எழுந்தருளி அனைத்து சத்ருக்களும் மண் சம்பந்தப்பட்ட பயங்களை நீக்குவதற்கான குரு பகவான் ஞான முத்திரையோடு இங்கு காட்சியளிக்கிறாரு. இங்கு சிறப்பாக நடத்தக்கூடிய திருவிழாக்கள்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்துல பத்து நாட்கள் கொண்டாடப்படுது. ஒவ்வொரு நாளும் காலை மாலைன்னு இரண்டு நேரத்திலும் சுவாமி அம்மன் வாகனங்களை எழுந்தருளக்கூடிய காட்சி இங்கு மட்டும்தாங்க. இங்கு பஞ்சமூர்த்திகள் புறப்படக்கூடிய விசேஷமாக நடத்தப்படுது. இதை தவிர இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் வெகு சிறப்பாக நடத்தப்படுதுங்க. சங்கடஹர சதுர்த்தினால விநாயகருக்கும் சஷ்டி கிருத்தி என்று சுப்பிரமணிய சுவாமிக்கும் இங்கு அபிஷேக ஆராதனையும் நடத்துறாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை பதிவிடுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.